வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது தேர்தல் வெற்றிக்கு பிறகு பதவி மாற்றமா, இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் நாலும் நமதே 40ம் நமதே என்று சொல்லியே 40 தொகுதிகளையும் வெற்றி பெற்று விட்டார்களா ஆளுங்கட்சியினர்கள்? மேலும் இந்த ஒரு சூழலில் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவினர் தற்பொழுது என்ன சொல்லியிருந்தார்கள்? அதாவது நம்முடைய மாண்புமிகு திமுகவின் தலைவராக இருக்கக்கூடிய தற்பொழுது பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் mkstalin அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் என்றால், எந்த ஒரு கட்சியிலாவது பின்னடைவோ இல்லை வந்து வாக்கு சதவீதமோ குறைந்தால் கண்டிப்பாக அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், முக்கிய நிர்வாகிகள் என பல்வேறு விதமான பதவிகள் மாற்றம் செய்யப்படும் என்று வந்து சொல்லப்பட்டிருந்தது. இந்த ஒரு சூழலில் தற்பொழுது மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே வந்து அது நடக்கலை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஏன்னா 40 தொகுதிகளிலும் மிக பெரும்பான்மையாக வந்து பார்த்திங்கன்னா அதாவது வெற்றி பெற்றிருக்கிறார்கள். என்னன்னா தமிழகத்திலும் ஆளுங்கட்சியாக வெற்றி பெற்றிருக்கிறார்கள், மத்தியிலும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்றே வந்து சொல்லலாம். இந்த ஒரு சூழலில் அப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா பதவி மாற்றம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. அது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா 2026 சட்டப்பேரவைக்கு வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்துவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த ஒரு சூழலில் தற்பொழுது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வந்து தெரிவிச்சிருக்கிறார். என்னன்னா டெல்லி விமான நிலையத்தில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து சந்தித்த முதல்வர் அவர்கள் வாழ்த்துக்களை கூறியிருக்கிறார். ஏன்னா ஆந்திரா சட்டமன்ற தேர்தலில் தெலுங்கு தேச கட்சியாக விளங்கக்கூடிய மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெற்றுள்ளது என்று வந்து சொல்லி சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறார். இவர்கள் இருவருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெருங்கிய ஒரு நட்பு ரீதியான உறவு இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு சூழலில் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கு ஆதரவுகளை வைத்து கொண்டிருக்கும் சூழலில் பெரிய அளவில் அடுத்த தேர்தல்களிலும் திமுக வெற்றியை பெறும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த ஒரு சூழலில் அடுத்து என்ன நடக்க போகிறது அப்படின்ற எதிர்பார்ப்பு நம்முடைய திமுகவினர்கள் கையில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த ஒரு சமயத்தில் திமுக வட்டாரங்களில் மிகவும் பெரும் அளவில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த தேர்தலுக்கு தயாராக இருக்கக்கூடிய வேலைகளை தீவிரமாக பார்த்து கொண்டிருப்பதாகவும் அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வட்டாரங்கள் பேசப்படுகிறது என்றே பார்க்கலாம். மேலும் அதிமுக அதே பிரச்சனை தான். இப்போ கூட வந்து அடுத்த தேர்தலில் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு வந்து இப்பொழுதே வந்து பார்த்திங்கன்னா வேலையை ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. எல்லா கட்சியிலும் அதே தான். ஏன்னா இந்த வருடம் 2024 முடிந்தாவே அடுத்த வருடம் எலெக்ஷனை பற்றி வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக இருக்கின்ற சூழலில் அதுக்கான வேலையில் இறங்கியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி.